ஓம் நமச்சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வகையில் இன்று நாம் சந்திக்க இருப்பவர் எம்பிரான் ஏனாதி நாயனார். வயல்களால் சூழப்பெற்ற பழைய ஊர் எய்னனூர். இவ்வூரில் ஈழக்குலச் சான்றார் மரபில் தோன்றியவர் ஏனாதியார். அரச மரபினருக்கு வாள் பயிற்றும் தொழில் செய்து அதனால் வரும் செல்வத்தை சிவனடியார்களுக்கு பயன்படுத்தி வந்தார். அவரிடத்தில் பகைமை பூண்டவன் அதிசூரன். நாயனாருக்கு தாய முறையினன். பொறாமை கொண்டு நாயனாரை போருக்கு அழைத்தான். இரு பக்கத்து போர் வீரர்களும் ஒரு களத்தில் நின்று போர் புரிந்தனர். அதிசூரன் தோற்றான். அதிசூரனும் புறுமுதுகிட்டு தோற்று ஓடினான். வஞ்சனையால் வெல்வேன் என மனதிற்குள் எண்ணிக்கொண்டான். ஒரு நாள் காலை இருவர் மட்டுமே போர் புரிவோம் என அழைத்தான். நெற்றியிலே எப்பொழுதும் திருநீறு அணியாதவன் அன்று திருநீர் அணிந்து கொண்டு கேடயத்தால் தன் நெற்றியை மறைத்து கொண்டே இருந்தான். நாயனார் வீரப்போர் புரிந்து கொண்டிருந்த நேரத்தில் திடீரென நெற்றியை மறைத்திருந்த கேடயத்தை எடுத்துவிட்டான். திருநீறு என்று தெரிந்ததும் நாயனார் மனம் தளர்ந்தார். தேவரின் தலைவராகிய சிவபிரானுக்கு இவர் அடியார்கள் ஆகிவிட்டார். ஆதலால் இவர் கருத்தின் வழியே நான் நிற்க வேண்டும் என எண்ணினார். அதிசூரன் ஆயுதமற்றவரை கொன்றான் என்ற பழியும் அவனை வந்துவிடக் கூடாது என்று போர் புரிவது போல நடித்து கொண்டிருந்தார். அதிசூரன் ஏனாதியாரை கொன்றான். சிவபெருமான் ஏனாதி நாயனார் முன் தோன்றி என்றும் தம்முடன் இருக்குமாறு அவருக்கு அருள் புரிந்தார் சிவபெருமான். நன்றி. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.